Hi உறவுகளே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். அனுவும் பிரகாஷும் பேசிவிட்டு அப்படியே உறங்குவதற்கு ஆயத்தமானார்கள். அப்பொழுது அனு பிரகாஷிடம் சொன்னாள், பிரகாஷ், சரசக்கா எவ்வளோ தைரியமா என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க தெரியுமா? அது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்ததுங்க. நான் பாத்ரூம்லேயே உட்காந்துட்டேன். எனக்கு இடுப்பு வலி தாங்க முடியல. ஆனா அவங்க தான் என்னைய கூட்டிட்டு போனாங்கன்னு தெரியுமா என்று அவள் சொல்லவும், உடனே பிரகாஷ் அனுவின் பக்கத்தில் வந்து, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நான் தான் உன் கூட இருந்திருக்கணும், மீட்டிங்னு சொல்லி போயிட்டேன். அந்த அக்கா எனக்கு எவ்வளோ வாட்டி கால் பண்ணியிருக்காங்க தெரியுமா? நான் ஃபோன் கூட எடுக்காம அப்படி வேலை செஞ்சிட்ருக்கேன் அனு. உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி நேரத்தில் நான் தான் உன் கூட இருந்திருக்கணும். ஆனால் பாரு, நான் உன் கூட இல்லாமல் போயிட்டேன். எனக்கு அதுவே ஒரு மாதிரியாக தான் இருக்கு என்று பிரகாஷ் சொல்லவும், உடனே அனு, ஏங்க ஃபீல் பண்ணுறீங்க, அதை நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சுல்ல என்று அனு சொல்லவும், ஆமாம் அனு, நான் ஹாஸ்பிட்டல் வந்து உன்னை பார்க்கலான்னு வந்தப்ப அந்த டாக்டர் என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? உனக்கு குழந்தை தலை திரும்பலை, உன்னுடைய பிரசவம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம், உங்ககிட்ட சைன் வாங்குறதுக்கு தான் நாங்கள் உங்களை சீக்கிரமாக வர சொன்னோன்னு சொன்னாங்க. நான் தான் முடியாது, என்கிட்ட சுகப்பிரசவம் நடக்கணும் தான் சொன்ன அனு அப்படின்னு டாக்டர் கிட்ட நான் சொன்னேன். அப்புறமா சரசக்கா டாக்டர் கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி சரசக்கா தான் என்னைய பிரசவ வார்டுக்கு வர்றதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நான் உன்னை பார்க்க வந்தேன். நீயும் என்னை பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தைரியமா டாக்டர் சொன்ன மாதிரி எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்ட. அதனால தான் உனக்கு சுகப்பிரசவம் நடந்துச்சு என்று அனு பிரகாஷும் பேசி கொண்டிருந்தார்கள். உடனே அனு, எனக்கு எல்லாமே சரசக்கா சொன்னாங்க என்று அனு சொன்னாள். உடனே பிரகாஷ், சரியனு, நேற்று நீ ஹாஸ்பிட்டலில் ஒழுங்கா தூங்கியிருக்க மாட்ட, இப்ப நீ தூங்கு என்று பிரகாஷ் சொல்லவும், உடனே அனு, பிரகாஷ், நேற்று ஹாஸ்பிட்டலில் படுத்தது எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. நேற்று அத்தையும் சரசக்காவும் இருந்தாங்க. இப்ப பாப்பா வேற அழ ஆரம்பிச்சிட்டானா, என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்களும் தூங்கணும், நான் வேணா சரசக்காவை கூப்பிட்டுக்கட்டுமா என்று அனு கேட்கவும் அவள் சொல்லி வாயை மூடவில்லை. சரசு வந்து கதவை தட்டினாள். சொல்லுங்கக்கா என்று அனு சொல்லவும், பாப்பா நேத்து தூங்கல, இப்ப தூங்குறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அழுக ஆரம்பிச்சிடுவா, அதான் உனக்கு துணையா இங்கேயே இருக்கட்டுமா, இப்படியே படுத்துக்கட்டுமா என்று அவள் கேட்கவும், அவளுக்கு அது கேட்பதற்கு கூட சங்கட்டமாகத்தான் இருந்தது. ஒரு கணவன் மனைவி இருக்கும் வரை தானும் அந்த அறையில் வந்து படுத்து கொள்ளட்டுமா என்று கேட்பது அநாகரிகமாக அவளுக்கு பட்டாலும் இப்போது இருக்கும் நிலைமையில் அவர்கள் அந்த மாதிரி எதிரும் அவர்கள் எடுத்துக்க மாட்டார்கள் என்றுதான் அவள் அதை கேட்டாள். அனுமா, நான் வந்து கேட்கிறேன் என்று தப்பா எடுத்துக்காத.
ஏன்னா நேத்தே பாப்பா உன்னைய தூங்க விடல, இப்பவும் தூங்கவில்லை என்றா கஷ்டம் இல்லையா? நானாச்சும் பரவாயில்ல, பகல்ல கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன். நீ புள்ள பெத்த உடம்பு, நீ தூங்காம இருந்தா உடம்பு கெட்டு போயிடும், அதுக்காக தான் சொல்றேன் என்று சரசு சொல்லவும் உடனே பிரகாஷ், அக்கா இப்பதான் அதை பத்தி பேச வாய் எடுத்தோம், நீங்களே வந்துட்டீங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் அணுவும் இங்கேயே படுத்துக்கோங்க, நான் வேணா கீழே இருக்கிற ரூம்ல போய் படுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லவும் உடனே அணுவை பார்த்து ஓகேவா என்று அவன் கஞ்சாடையில் கேட்டான். அவளும் தன்னுடைய நிலைமையை புரிந்து கொண்டு கொஞ்ச நாளைக்கு தானே என்று அவளும் கஞ்சாடையில் அவனுக்கு பதில் சொல்லவும், சரி அப்ப நான் போய் கீழே படுத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் படுத்துக்கோங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா என்னை கூப்பிடுங்க என்று பிரகாஷ் சொல்லவும், தம்பி நான் சொல்லணும், உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா காப்பி வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து போட்டு தரேன் சரிங்களா? நீங்களா எதுவும் முயற்சி பண்றேன்னு போயிட்டு எதுவும் பண்ணிக்காதீங்க என்று அவள் சிரித்து கொண்டே சொல்லவும், என்னக்கா நீங்களே என்ன கலாய்க்கிறீங்களா? ஓகே ஓகே கலாய்ங்க கலாய்ங்க என்று சொல்லிவிட்டு அவன் கீழே சென்றான். கீழே சென்றவுடன் அவனுக்கு தூக்கமே வரவில்லை. நேற்று அணு இல்லாம அவனுக்கு தூக்கம் இல்லை. இன்று குழந்தையை சாக்க வைத்து அணுவிடம் படுத்து தூங்க முடியாமல் இருக்கவும் அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே விழித்து கொண்டிருந்தான். உடனே சரசு, என்னம்மா தம்பி கீழே போயிட்டார் என்று உனக்கு கவலையா இருக்கா என்று சொல்லவும், அப்படி இல்லக்கா, அவர் நேற்று தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்பவும் கீழே போயிட்டாரு, தூங்குவாரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம பிள்ளைக்காகவும் பார்க்கணும் இல்லைங்களா? இன்னைக்கு பாப்பா அழுகிறாளான்னு பார்க்கலாம்க்கா, அப்படி அவ அழுகவில்லை என்றால் நாளையிலிருந்து பிரகாஷ் இங்க படுக்கட்டும், பாவம் அவர் என்று சொல்லவும், ஐயோ அம்மா உங்களை பிரிக்கணும்னு நான் எதுவுமே பண்ணலடா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டியா என்று சரசு கேட்கவும், அக்கா நான் அப்படியெல்லாம் தப்பா எடுத்துக்கல, நீங்க நல்ல எண்ணத்துல தான் என்கிட்ட வந்து கேட்டீங்க, அவர் தூங்க மாட்டாரு, அதை தான் உங்ககிட்ட நான் சொல்லி காமிச்சேனே, மற்றபடி நீங்க எங்களை எதுவுமே பண்ணல, ஓகேவா, நீங்க நிம்மதியா தூங்குங்க என்று சொல்லிவிட்டு சரசு படுத்து உறங்குவதற்கு ஆயத்தமானாள். அணுவும் அப்படியே படுத்துக்கொண்டு தன்னுடைய குழந்தையை தூங்குகிறதா என்று எட்டி பார்த்து கொண்டிருந்தாள். உடனே சரசு, அம்மா பாப்பா தூங்குறா, நான் வேணா ஒன்று பண்றேன், நேற்று பிறந்த குழந்தை அது கருவுலையே இருந்துட்டு வெளியில வரோமே, அதுக்கு ஒரு ஈர்ப்பு கேட்டதுனால தான் அது அழுதுகிட்டே இருந்திருக்கு. இப்போ உங்களுடைய கை அது மேலே படப்பட அதுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கும்ல, அதனால தான் இப்போ நல்லா அசந்து தூங்குது. நீங்க ஒன்று பண்ணுங்க, இன்னைக்கு பாப்பா அழுகலை, அப்போ அழுதுச்சுன்னா நான் எந்திரிச்சு வந்துக்கிறேன், நான் கீழே போயிட்டேன் பிரகாஷ் தம்பியை மேலே வர சொல்றேன், எனக்கு என்னமோ தம்பி கீழே போய் படுத்திருக்கிறது எனக்குமே பிடிக்கல என்று சொல்லிவிட்டு அவள் கீழே செல்ல முற்பட்டாள்.
அக்கா, உங்களுக்கு ஏதும் வருத்தமா என்று அவள் கேட்கவும், நான் ஏன் வருத்தப்பட போறேன், எனக்கு தான் தம்பி கீழே போனது கொஞ்சம் வருத்தமா இருக்கு, நான் போய் மேலே வர சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சரசு கீழே சென்றாள். சரசு கீழே சென்று கதவை தட்டவும் அவன் எழுந்து கதவை திறந்து, என்னக்கா என்னாச்சு, என்ன வந்திருக்கீங்க என்று அவன் கேட்கவும், ஒன்னில்ல தம்பி, பாப்பா இன்னைக்கு அழுகல, நல்லா தூங்கிட்டு தான் இருக்கா அசந்து, அதனால அவ அழமாட்டாதான் நினைக்கிறேன், நீங்க போய் மேலே படுங்க, எனக்கு என்னமோ நீங்க கீழே வந்தது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்று சரசு சொல்லவும், ஐயோ அக்கா அப்படியெல்லாம் இல்லை, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க, நீங்க போய் படுங்க பரவாயில்ல, அனுவும் பாப்பாவும் இங்க தானே இருக்காங்க, நேற்று இங்க யாருமே இல்லாதனால தான் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, இன்னைக்கு நீங்க இருக்கீங்களா, அதனால எனக்கு ஒன்றும் இல்லைக்கா, நீங்க போய் படுங்க என்று பிரகாஷ் சொல்லவும், இல்லை தம்பி நீங்க போய் அணுவோட படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டு அவள் கீழே படுப்பதற்கு சென்றாள். பிரகாஷ் மேலே சென்று, என்னனோ என்ன அக்கா கீழே போயிட்டாங்க, ஏன் ஏதாச்சும் சொன்னியா? அச்சச்சோ, நான் ஒன்றும் சொல்லலை அவங்கள, பாப்பா அழுகலை, பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்து கீழே படுக்கிறேன், உங்களை மேலே அனுப்புகிறாங்க, ஆனாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது நீங்கள் கீழே போனது தெரியுமா என்று அவள் சொல்லவும், எனக்கு தான் கஷ்டமாக இருந்துச்சு, இன்னைக்கு உன் பக்கத்தில் படுக்கலான்னு பார்த்தா என்னடா திடீர்னு அக்கா வந்து இப்படி சொல்லிட்டாங்களே நினச்சேன். ஆனால் நம்ம பிள்ளைக்காக எதையாச்சும் ஒன்று நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி தானே ஆகணும், அதுக்காகத்தான் நான் கீழே போய் படுத்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு என்ன நம்ம பாப்பா இவ்வளோ அசந்து தூங்குறா என்று பிரகாஷ் கேட்கவும், எனக்கும் தெரியல, நேற்று கொஞ்ச நேரம் கூட தூங்காம வீறு வீறுன்னு அழுதுகிட்டே இருந்தா இன்னைக்கு என்னன்னா இப்படி தூங்கிட்டு இருக்கா என்று அனு சொல்லவும், பாப்பா தூங்குறது நல்லது தானே, சரி நீயும் ரொம்ப நேரமா முழிச்சிட்டு இருக்கிற, நீ படு என்று சொல்லி அணுவை பக்கத்தில் போட்டு கொண்டு அப்படியே இருவரும் பேசிக்கொண்டே உறங்கினார்கள். வீட்டுக்கு வந்த கனகவல்லியிடம் சுந்தரேசன் கேட்டார், என்ன கனகா, நேற்று ஹாஸ்பிட்டலில் ஒழுங்காவே தூங்கலை போல என்று அவர் கேட்கவும், ஆமாங்க, உங்க பேத்தி கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தா. பாவம் அந்த சரசு பொண்ணு, அந்த பொண்ணு நானும் தான் மாற்றி மாற்றி குழந்தைய பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளோ நேரம் தான் ஒரே ஆள் வச்சிட்டு இருக்க முடியுங்க, அதனால தான் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டோம். பாவம் அணுவுக்கு வேற பிரசவ கிரிட்டிக்கலாக இருந்தது, அவள் வந்து ரொம்ப உடம்ப போட்டு ஸ்டெயின் பண்ணியிருப்பாள்ல, அதனால நாங்கள் அவளை தூங்க சொல்லிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டோம். அப்புறமா காலையில் தூங்கிடுச்சு பாப்பா. அதோட நாங்களும் நல்லா தூங்கணும். தூங்கிட்டு நாங்கள் ஒரு 8-9 மணிக்கு தான் எந்திரிச்சோம். அதுவும் பிரகாஷ் தம்பி வந்ததுக்கு அப்புறமா தான் எந்திரிச்சோம் என்று கனகவள்ளி சொல்லவும், உடனே சுந்தரேசன், அப்படியா, அந்த டயத்துக்கெல்லாம் பிரகாஷ் தம்பி வந்துட்டாரா என்று சுந்தரேசன் கேட்கவும், ஆமாங்க, பொண்டாட்டி பக்கத்தில் இல்லைன்னு சொல்லவுமே மனிதனுக்கு தூக்கம் வரல போல, உடனே கிளம்பி வந்துட்டார் என்று அவள் சொல்லவும் அப்படியே இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். கனகா, கார்த்திகையும் பிரியாவையும் அங்க பாத்தியா? குழந்தைய பார்க்கவுமே அவங்களுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு இல்லை என்று சுந்தரேசன் கேட்கவும், ஆமா ஆமா, நான் கூட பிரியாவை கவனிச்சு, கவனிச்சேன், வச்சக்கண்ணு வாங்காம குழந்தைய பார்த்துக்கிட்டே இருந்தா, நான் பார்த்தேன் என்று அவள் சொல்லவும், சீக்கிரமா அவங்களும் ஒரு குழந்தைய பெற்று நம்ம கையில கொடுத்தா கொஞ்சிக்கிட்டு தான் இருப்போம் என்று சொல்லவும், இப்பதானே அணு குழந்தை பெற்றிருக்கா, இன்னும் கொஞ்ச நாள் அவங்களும் பெற்றுப்பாங்க, என்ன அவசரம் என்று கேட்கவும், அதுவும் சரிதான் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே, நேற்று சாப்பாடு எல்லாம் எப்படி கனகா இருந்தது அங்கே என்று சுந்தரேசன் கேட்கவும், அதெல்லாம் பெரிய ஹாஸ்பிட்டல் தானே, சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இல்லை, நல்லா தான் இருந்தது, நாங்கள் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் ஒரே நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணவுமே எனக்கு ஆச்சரியமாக போச்சு. பரவாயில்ல, அணுவை வீட்டுக்கு வந்து விட்டுட்டு வந்தது எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அணு கூட இப்போ யாராச்சும் இருந்திருக்கணும், நான் இன்னைக்கு விட்டுட்டு வந்திருக்க கூடாது என்று கனகவள்ளி சொல்லவும், நானும் அதான் நினச்சேன் கனகா, சரி விடு, நம்ம நாளைக்கு வேணா போய் பார்த்துட்டு அங்கேயே இருந்துட்டு வரலாம் என்று சுந்தரேசன் சொல்லவும், அப்படியே இருவரும் பேசிக்கொண்டே அன்று இரவு உறங்கினார்கள். அதே போல அலமேலு வீட்டிலும் அன்று அணுவை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். அணுவை ஹாஸ்பிட்டலிருந்து கூட்டிட்டு வந்த விதம், அணுவை பார்த்து கொண்ட விதம், அணுவை தங்கத்தில் தாங்குவது போல பிரகாஷ் வைத்திருப்பது அனைத்தையுமே அலமேலும் சந்தோஷின் அப்பாவிடம் பேசிக்கொண்டிருந்த. என்னங்க, ஆனாலும் பிரகாஷ் தான் பொண்டாட்டிய கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிறாங்க என்று அலமேலு சொல்லவும், பின்ன அவன் ஆசை ஆசையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பொண்ணாச்சே, பின்ன அப்படிதான் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பான். ஆனாலும் அவங்க ரெண்டு பேருடைய பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு பிறந்திருக்க பாப்பா அதுக்கு மேலே இருக்கு என்று சொல்லி அவர்கள் அணுவை பற்றி பிரகாஷை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்கள். பிறகு அப்படியே பேசிக்கொண்டு அவர்கள் உறங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். இங்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரேவதியையும் விஷாலையும் நினைத்து கீர்த்தி விஷாலிடம் பேசிக்கொண்டிருந்தாள். விஷால், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அத்தை உங்களை தான் கூட்டிகிட்டு வருவாங்கன்னு சொல்லவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உடனே எங்கள் அம்மா வந்து அத்தைக்கு சொல்லலை, நீ அத்தைக்கு ஃபோன் பண்ணு என்று சொல்லிட்டாங்க. நானும் இதுதான் சாக்குன்னு அத்தைக்கிட்ட பேசின மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு உடனே நான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டேன். அத்தையும் உடனே உங்களை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு டபுள் சந்தோஷமாயிடுச்சு என்று அவள் சொல்லவும், அடி பாவி, நீ தான் என்னைய கோர்த்து விட்டதா என்று அவன் கேட்கவும், நீங்க தானே சொன்னீங்க அனு அன்னைக்கு குழந்தை பிறந்ததும் பார்க்க வரேன்னு, அதான் சொன்னேன். அத்தை உங்களை கூட்டிட்டு வந்தாங்க. ஏன் நீங்கள் வந்து அங்கே குழந்தைய பார்த்ததும் என்னைய பார்த்ததும் உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா என்று அவள் கேட்கவும், சந்தோஷம் இல்லைன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா, சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்த கையோட எங்கள் அம்மா நீ சொல்லவுமே பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க என்று அவன் சொல்லவும், பரவாயில்ல இருக்கட்டும், யாருக்காக, அனு அணியோட பாப்பாக்காகவும் எனக்காகவும் தானே வந்தீங்க, அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை என்று சொல்லி இருவரும் அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். பேசி பேசிவிட்டு, சரி கீர்த்தி, நீ பார்த்து இரு, நான் ஃபோனை வைக்கிறேன், அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க, இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இப்போ தான் டிஃபன் செஞ்சாங்க, நான் சாப்பிட்டு நான் படுக்கிறேன், நாளைக்கு உனக்கு நான் கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு விஷால் ஃபோனை வைத்தான். அதே போலவே காயத்ரி இங்கு அவர்களுடைய வீட்டில் அவர்களுடைய அம்மாவிடமும் அப்பாவிடமும், அம்மா அப்பா, அனு அக்காவோட பாப்பா செம்மையா இருந்துச்சு இல்லை என்று கேட்கவும், ஆமாம் நாங்கள் கூட பார்த்தோம், அந்த பொண்ணு மனசு போல எல்லாமே நல்லாவே இருக்கு என்று அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது காயத்ரியிடம் அப்பா காயத்ரியிடம் கேட்டார், அங்கு உள்ள வீட்டை விற்கிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணீங்களா என்று அப்பா கேட்கவும், அப்பா ஆளெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கப்பா, அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா நம்ம பணத்தை வாங்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பது மட்டும்தான் வேலை, அதெல்லாம் சந்தோஷ் பார்த்துட்டு இருக்காரு, அதில் எந்த குறையும் இல்லை என்று அவள் சொல்லவும், அதான் மாப்பிள்ளை கையில் ஒரு வேலை போச்சுன்னா மாப்பிள்ளை அந்த வேலையை பார்க்காம எடுத்து முடிப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று காயத்ரியின் அப்பா சொல்லவும், பரவாயில்லையே, மருமகனை இப்பவே நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க என்று காயத்ரி அம்மா சொல்லி அவர்கள் மூவரும் சிரித்து பேசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது காயத்ரிக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனை எடுத்து அவள் பேசவுமே, ஹலோ, யார் பேசுறது என்று காயத்ரி கேட்டாள். காயத்ரிமா, நான் யார் பேசுறேன்னு உனக்கு தெரியலையா என்று அவர் கேட்கவும், தெரியல, நீங்க யார் பேசுறது, உங்களுக்கு யார் வேணும் என்று அவள் கேட்கவும், காயத்ரி நான் தான் பேசுறேன், என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா, என் குரல் கூடவா உனக்கு மறந்து போச்சு, இவ்வளோ நாள் நம்ம பழகி இருக்கோம், என் குரல் கூடவா உனக்கு தெரியல என்று அந்த குரல் சொல்லவுமே அவளுக்கு என்ன சொல்வதென்று என்ன பேசுவதுன்னு தெரியாமல் அப்படியே விழித்து கொண்டிருந்தாள். உடனே அப்பா யாருமா, யார் ஃபோனில் என்று அவர் கேட்கவும், தெரியலப்பா, என் பெயர் சொல்கிறாங்க, ஆனால் என்கிட்ட ரொம்ப நாளாக பழகுன மாதிரி பேசுகிறாங்க, யாருன்னு தெரியல என்று அவள் அப்பாவிடம் சொல்லவும், இப்படி ஃபோனு கொடு நான் பேசுகிறேன் என்று சொல்லி அப்பா ஃபோனை வாங்கி, ஹலோ, யாருங்க, யார் வேணும் உங்களுக்கு என்று அவர் கேட்கவும், உடனே அந்த குரல், அப்பா என்ன தெரியலையா, நான் தான்ப்பா செந்தில்பா என்று அவர் சொல்லவும், செந்திலா என்று சொல்லவுமே காயத்ரியும் காயத்ரி அம்மாவும் முழிகள் பிதுங்கி அப்படியே அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். உடனே போனை வாங்கி காயத்ரி அம்மா, டேய் நீ எதுக்கு இப்ப இங்க ஃபோன் பண்ண, ஏன் இங்கிருந்து எடுத்துட்டு போன நகைப்பணம் எல்லாம் பத்தாதா, எங்களை நடுத்தெருவில் விட்டுட்டு போன யாரோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டு எங்களை எவ்வளோ பெரிய இக்கட்டான நிலையில விட்டுட்டு போயிட்ட, ஒரு வயசு பொண்ணு இருக்கிற வீடுன்னு தெரிஞ்சு நீ விட்டுட்டு போன, அந்த வயசு பொண்ணை வச்சுட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் நாங்கள் எவ்வளவு கூனி குறுகி நின்றோம் தெரியுமா, இப்போ எதுக்குடா நீ என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ண, என் பொண்ணை என் வீட்டுக்குள்ளே கூட வச்சுக்க முடியாம அந்த பொண்ணை நான் வெளியூருக்கு அனுப்பிச்சு வேலைக்கு தனியாக அனுப்பிச்சு அந்த பொண்ணு பட்ட கஷ்டமெல்லாம் போதாதா, இப்பதான் என் பொண்ணு ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கா, அந்த சந்தோஷம் உனக்கு பொறுக்காதா? ஏன் எடுத்துட்டு போன பணக்காசு எல்லாம் காலியா போச்சா? மறுபடியும் எங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு மறுபடியும் காசு பணத்தை கொடுக்கணுமா? உனக்கு அதுதான் பொழப்பாடா? இப்ப எதுக்குடா நீ எங்களுக்கு ஃபோன் பண்ண? இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. இனிமேல் என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ற வேலை வச்சுக்காத என்று அம்மா அவள் வாய்க்கு வந்தபடியே அவனை திட்டிக் கொண்டே இருந்தாள். அம்மா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கம்மா, ப்ளீஸ்மா என்று செந்தில் கேட்கவும், முடியாதுடா, நீ பேசுவதை நாங்க கேட்கணும்னு ஒரு வயசான அம்மாவையும் அப்பாவையும் ஒரு வயசுக்கு வந்த தங்கச்சியும் விட்டுட்டு போறோம்ங்கிற கொஞ்சம் கூட உனக்கு பாசமே எங்க மேல இல்ல. அப்படி உனக்கு இருந்துச்சுன்னா எங்களை இப்படி நடுத்தெருவுல விட்டுட்டு போன மாதிரி விட்டுட்டு போயிருக்க மாட்ட. ஆனா நீ அப்படி பண்ணல, எங்களை நடுத்தெருவுல விட்டுட்டு போயிட்ட. அங்க உள்ள ஆளுங்க எல்லாம் எங்களை கேள்வி கேட்கும்போது உங்க அப்பா கூனி குறுகி போய் நின்னுட்டாரு. அந்த மனுஷன் எப்படிப்பட்டவர்? நீ போன நாள்ல இருந்து அங்க உள்ளவங்க கேட்ட கேள்வினால அவருக்கு உடம்பு முடியாம போயிரு. இப்ப நில குழஞ்சு போய் நிக்கிறோம்டா. இப்பதான் கடவுள் ஏதோ எங்க பக்கம் ஒரு கரிசனை காமிச்சு உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு மாப்பிள்ளையும் எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடத்தையும் கடவுள் கொடுத்திருக்கிறாரு. அது உனக்கு பொறுக்கலையா என்று அம்மா சொல்லவும், அம்மா ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க என்று அவன் கேட்க, இனிமேல் இந்த போனுக்கு ஃபோன் பண்றதோ இல்லை எங்ககிட்ட வந்து ஒட்டிக்கிறதுக்கோ இல்லை உன் தங்கச்சி கிட்ட பேசி அவகிட்ட காசு கேட்கறதுக்கு நீ ஏதாச்சும் ஃபோன் பண்ணன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, நேரா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுவேன் என்று சொல்லிவிட்டு அம்மா போனை கட் செய்தாள். உடனே காயத்ரி, அம்மா ஏமா அண்ணங்கிட்ட இப்படி பேசுறீங்க? அவர் ஏதோ சொல்ல வராரு, அது என்னன்னு தான் கேட்டு இருக்கலாமே, ஏமா நீங்க இப்படி அண்ணாவை பொறிஞ்சு தள்ளிட்டீங்க என்று காயத்ரி கேட்கவும், சும்மா இரு காயத்ரி, அவன் பண்ணிட்டு போன வேலைக்கு அவன்கிட்ட பேசக்கூடாது, அவனெல்லாம் முச்சந்தில வைத்து செருப்பால அடிக்கணும். நானா கண்டு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இதுக்கப்புறமா அவன் ஃபோன் பண்ணி நீ எடுக்காத, எடுத்தா உன் வாழ்க்கைக்கு தான் அது கெடுதலா முடியும். நான் சொன்னதை சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டு போனை அவள் கையில் கொடுத்துவிட்டு கணவரை அழைத்து கொண்டு அவள் உள்ளே சென்றாள். உள்ளே சென்ற காயத்ரியின் அம்மாவை காயத்ரி அப்பா பார்த்து, என்னம்மா ஏன் இவ்வளோ கோவப்படுற என்று அவர் கேட்கவும், என் மனசு ஆறலங்க, என் வயிறு எரியுது. பிள்ளைக்காக சேர்த்து வைத்த நகையும் பணத்தையும் எவ்வளோ ஒருத்திக்காக எடுத்துட்டு போனான் தானங்க, அவன் எப்படிங்க நம்ம கிட்ட பேசுறதுக்கு அவனுக்கு மனசு வருது என்று தன்னுடைய ஆதங்கத்தை அவரிடம் கொட்டி தீர்த்து அப்படியே அவர் மடியில் படுத்து அழுதாள். சரி விடுமா, அந்த பாவி இனிமேல் பேச வேண்டாம், அவன் இனிமேல் காயத்ரிக்கு ஃபோன் பண்ண மாட்டான், அதான் நம்ம தான் சொல்லிட்டோம் இல்ல, அவன் இனிமேல் பண்ண மாட்டான், நீ நார்மலா இரு, உனக்கு ஏதாச்சும் உடம்புக்கு ஆகிற போகுது, அப்புறம் நீயும் போயிட்டினா அப்ப நானும் காயத்ரியும் தான் அனாதையா இருப்போம் என்று அவர் சொல்லவும், ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லை, அவன் ஃபோன் பண்ணி பேசிட்டானுங்கிற ஆதங்கத்துல தான் நான் பேசினேன், வேற ஒன்னும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவள் ஒரு சமநிலைக்கு வருவதற்கு முற்படவும், அம்மா என்று காயத்ரி கூப்பிட்டு அவர்களுக்கு இரவு உணவை கொண்டு வந்து கொடுத்து, இருவரையும் சாப்பிட வைத்து அப்படியே உறங்குவதற்கு அவர்கள் ஆயத்தப்படுத்தினாள். அம்மாவும் அப்பாவும் உறங்கிய பிறகு காயத்ரி அறைக்கு சென்று அண்ணா பேசியதையும் அவன் செய்த வேலைகளையும் செய்துவிட்டு போனதையும் நினைத்து அவள் நினைத்து பார்த்தாள். அண்ணா வீட்டில் உள்ள பணத்தை நகை எடுத்துக்கொண்டு பக்கத்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி சென்றதை நினைத்து நினைத்து பார்க்க அவளுக்கு அழுகையாக வந்தது. அந்த நேரத்தில் காயத்ரி வயசு பொண்ணாக இருக்கவும் பக்கத்தில் உள்ள அனைவரும் அவளிடம் வந்து தப்பாக பேசுவதும் தப்பாக தொடுவதுமாக இருக்கவும் தான் காயத்ரி அம்மா அவளை சென்னைக்கு வேலைக்கு அனுப்பி அவளை பாதுகாப்பான ஒரு இடத்தில் தங்க வைத்து இப்பொழுது அவன் போன் செய்து பேசவும் அவளுக்கு அந்த பழைய ஞாபகம் எல்லாம் வரவும் அப்படியே அழுது கொண்டே அப்படியே அந்த தூணில் தலை சாய்ந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளுடைய போன் அடித்தது. அது யாரென்று பார்க்கும்போது அது சந்தோஷாக இருக்கவும், ஹலோ சந்தோஷ் என்று அவள் சொல்லவும், என்ன காயத்ரி, ஏன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு, அழுதியா என்று அவன் கேட்கவும், தான் இங்கு அழுதது எப்படி அவருக்கு தெரிந்தது என்று கண்ணை துடைத்து கொண்டு, இல்ல சந்தோஷ் சொல்லுங்க என்று அவள் சொன்னாள். இல்ல நீ பொய் சொல்ற, நீ அழுதிருக்க, என்னன்னு சொல்லு என்று அவன் கேட்கவும், ஒண்ணுமில்லை என்று அவள் சொன்னாள். பிறகு அவனிடம் மறைக்க முடியாமல், இல்ல சந்தோஷ், உங்ககிட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தேன், ஆனா அதுக்கான நேரம் இப்பதான் வந்திருக்கு போல என்று அவள் சொல்லவும், என்ன காயத்ரி, என்ன விஷயம் என்று அவன் கேட்கவும், சந்தோஷ், எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான், ஆனால் இப்ப இல்லை என்று அவள் சொல்லவும், என்ன காயத்ரி சொல்ற, உனக்கு அண்ணன் இருந்தாரா, எங்க இப்ப அவர், எங்க வெளியூர்ல வேலை செய்யறாரா, எங்க இருக்கார் என்று அவன் கேள்வி மேல் கேள்வி கேட்கவும், சந்தோஷ், அவன் இருக்கானா, ஆனா எங்க இருக்கான்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாள்னு சொல்றதை விட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் எனக்காக அம்மா சேர்த்து வைத்திருந்த நகையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு பக்கத்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி சென்றதையும் அவர்கள் பட்ட அவமானம் அசிங்கம் அனைத்தையுமே சந்தோஷிடம் அவள் எடுத்து சொன்னாள். என்ன காயத்ரி, இவ்வளவு அந்த ஊர்ல நடக்கும்? கிராமம்னா இப்படியா பண்ணுவாங்க? ஒரு வயசு பொண்ணு மேல அவங்களுக்கு இரக்கமே இருக்காதா என்று அவன் கேட்கவும், அவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை ஷால் பண்றதுக்கு பார்க்க மாட்டாங்க, அதை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்து அந்த குடும்பத்தை என்ன பண்ணலான்னு தான் பார்ப்பாங்க. அதுதான் எங்களுக்கு நடந்துருந்துச்சு. ஆனா அம்மா தான் சுதாரிச்சுக்கிட்டு நான் படிச்சிருந்ததுனால என்னை சென்னையில கொண்டாந்து விட்டுட்டாங்க, ஒரு வேலையும் வாங்கி கொடுத்தாங்க. அதனாலதான் நான் ஊருக்கே போகாம இங்கேயே இருந்தேன். இப்ப ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போனேன் சந்தோஷ் என்று அவள் சொல்லவும், என்ன காயத்ரி, இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லல, நம்ம இப்ப ஊருக்கு போனப்ப கூட யாராச்சும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்களா, அதை கூட நீ என்கிட்ட சொல்லாம மறைச்சியே என்று அவன் கேட்கவும், இல்ல சந்தோஷ், இப்ப யாரும் அந்த மாதிரி எதுவும் பண்ணல, ஏன்னா எல்லாம் நார்மல் நிலைக்கு வந்துடுச்சு, அதெல்லாம் அவர்கள் மறந்துட்டாங்க. அது இல்லாம என்னை யாருக்குமே அங்க அடையாளம் தெரியல. அப்ப கருப்பா இருந்தேன், இப்ப நல்லா மேக்கப் அது இதுன்னு போட்டு நான் பட்டணத்து பொண்ணு மாதிரி இருக்கவும் அவங்களுக்கு என்ன அடையாளமே தெரியல. அதனாலதான் இப்ப நம்ம இருந்த ஒரு 3 நாள் கூட என்னை யாருமே என்ன ஏதுன்னுமே கண்டுபிடிக்காம போச்சு என்று காயத்ரி சொல்லவும், அப்ப ஏதோ ஒரு சினிமா பட டைரக்டர் கதை சொன்ன மாதிரி இப்ப நீ சொல்லி முடிச்சிட்ட. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு தலையே சுத்துது காயத்ரி என்று சந்தோஷ் சொல்லவும், நானும் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன். ஆனா அதுக்கான நேரம் இப்பதான் வந்துச்சு. உங்ககிட்ட நான் மறைச்சிட்டேன், உங்ககிட்ட பொய் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க சந்தோஷ். என்னோட சூழ்நிலை அப்படி இருந்ததுனால தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வர முடியலை என்று காயத்ரி சொல்லவும், லூசு, நான் ஏன் உன்னை தப்பா எடுத்துக்க போறேன்? இந்த விஷயம் எவ்வளோ பெரிய விஷயமா இப்பயாச்சும் சொன்னியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். நீ இப்ப சொல்லாட்டினாலும் நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு நீ சொன்னா கூட இதை நான் சாதாரணமாக தான் எடுத்துப்பேன். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை காயத்ரி, இதெல்லாம் விட்டு தள்ளு. மாமாவையும் அத்தையும் நீ தைரியமா இருக்க சொல்லு. இதுக்கப்புறமா உங்க அண்ணன் ஃபோன் பண்ணுனா நீ எடுக்காத. அவங்களுக்கு தான் பிடிக்கல இல்லை, வயசான காலத்துல அவங்கள நீ எந்த விதத்திலும் அவங்கள நீ கஷ்டப்படுத்தாத என்று சொல்லி காயத்ரிக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அவன் அப்படியே பேசிவிட்டு அவர்கள் இருவரும் உறங்குவதற்கு ஆயத்தமானார்கள். அடுத்த நாள் காலை பொழுது விடியவுமே அனு குழந்தையோடு தான் எழுந்தாள். குழந்தையை தூக்கி குழந்தைக்கு பால் கொடுத்து விட்டு அதற்கு பேம்பஸை மாற்றிவிட்டு அவள் அமர்ந்திருக்கவும் சரசு அங்கு வந்தாள். என்னம்மா முழிச்சிட்டாளா பாப்பா? செல்லத்தை தூக்கிட்டு போகலான்னு தான் வந்தேன், நீ ஏன் எந்திரிச்சு தூக்கிட்டியா? சரி இப்படி குடுமா, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, உனக்கு கீழே காப்பி கலந்து வைக்கிறேன், நான் பாப்பாவை கீழே வச்சுக்கிறேன் என்று சொல்லவும் அனு பாப்பாவை சரசுவிடம் கொடுத்து விட்டு அவள் பாத்ரூம் சென்று ரெஃப்ரெஷ் ஆகி கீழே வந்தாள். பிரகாசும் அங்கு வரவும் குழந்தையை சரசு வைத்திருக்கவும் அந்த குழந்தையை வாங்கி அவன் செல்லக்குட்டி என் பட்டுக்குட்டி என்று அவன் கொஞ்சிக் கொண்டிருந்தான். என்னங்க மாமா கால் பண்ணுவாருன்னு பாக்குறேன், ஆனா இன்னும் கால் பண்ணல. சரி மாமா எப்படியும் புரோகிதர்கிட்ட பேசிட்டு கால் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, நம்ம அந்த விஷயத்த அக்கா கிட்ட பேசலாமா என்று இருவரும் கஞ்சாடையில் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது சரசு காப்பியை கொண்டு வந்து அணுவிடமும் பிரகாஷிடமும் கொடுத்துவிட்டு குழந்தையை அவள் வாங்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அக்கா சரசக்கா என்று அவள் கூப்பிடவும் அவள் என்ன அனு என்று அவள் கேட்டாள். அணுவை வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டு விட்டு சென்று விட்டார்கள் அவரவர்கள் அவர்கள் வீட்டிற்கு. அணுவை பிரகாஷ் நல்ல விதமாக வைத்திருக்கிறான் என்று அனைவரும் சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கு சுந்தரேசனும் கனகவல்லியும் தன்னுடைய மகனுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறந்தால் நல்லா இருக்கும் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவில் இருந்தாலும் அவன் ஒரு நல்ல விதமாக ஒரு பிசினஸ் செய்த பிறகே அவன் பெற்றுக்கொள்ளலாம் என்று இருக்கின்றான். இங்கு காயத்ரி திடீரென்று வந்த போனினால் அங்கு ஒரு கலவரமே வெடித்தது. அவருடைய அம்மா தன் மகன் மீது இருந்த அவ்வளவு கோபத்தையும் வெளிக்காட்டி அந்த போனை கட் செய்தார். இந்த விஷயத்தை சந்தோஷிடம் சொல்லி காயத்ரி அளவுமே அவன் காயத்ரி நிலைமையை நினைத்து அவன் வருந்தி அவளுக்கு ஆறுதல் சொன்னான். நான் இருக்கிறேன் என்று அவள் சொல்லவும் காயத்ரிக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. சரசுக்கு திருமணம் செய்ய போகிறோம் என்று சரசுவிடம் பிரகாசும் அனுவும் சொல்ல போகிறார்கள். சரசு என்ன விதமான ரியாக்ஷனை கொடுக்க போகிறாள்? இது அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் கதை போடுறோனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.